வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் இருபத்தி மூன்றாம் நாள் ஏகாதசி, தை மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை. கடன் தீர, குலதெய்வ வழிபாடு செய்ய, முன்னோர் வழிபாடு செய்ய, இஷ்ட தெய்வத்தின் வழிபாடு செய்ய மிக உகந்த நாள் இந்த தை செவ்வாய்க்கிழமை. இந்த நாள்ல முதல்ல காலை நீங்கள் எழுந்ததும் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். தை அமாவாசை அன்று உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், ஆன்மீக சந்தேகங்களுக்கு தெளிவு பெற விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தை செவ்வாய், கடைசி தை செவ்வாய் நாள் காலை எழுந்ததும் முதல்ல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டின் நிலைவாசலில் முதல்ல சுத்தம் பண்ணிக்கணும். நிலைவாசலை எப்படி சுத்தம் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீர்ல கொஞ்சம் கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமா ஏலக்காய் தூள், கொஞ்சம் ஜாதிக்காய் தூள், வசம்பு தூள் இருந்தாலும் வசம்பு தூளும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணீரால உங்க வீட்டு நிலைவாசலை சுத்தம் பண்ணிடுங்க. சுத்தம் பண்ணிட்டு எச்சில் படாத சொம்பு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த சொம்புல நிறக்க சுத்தமான தண்ணீர் பிடிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கடல் தண்ணி இருக்கு அப்படின்னா அதை பிடிச்சுக்கிட்டாலும் சரி, எங்கள் வீட்டில் கிணறு இருக்குங்க அந்த தண்ணி எடுக்கலாமா? தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் சுத்தமான குடி தண்ணீரை விட ஆறு, ஏரி, குளம், கடல் இங்கேருந்து சேகரிக்கப்படும் நீர் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அந்த நீரை தாராளமாக எடுத்துக்கோங்க. அந்த நீர்ல நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு பரிபூரணமா நிச்சயமா கிடைக்கும். இப்ப சொம்புல தண்ணீர் எடுத்தாச்சு. அந்த தண்ணீர்ல இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு கை அளவுக்கு கல்லுப்பு போட்டு கொஞ்சமா மஞ்சத்தூள் போடுங்க. போட்டுட்டு மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு வேப்பிலை கொத்துக்கள். இந்த வேப்பிலை நாளைக்கு எப்படியாவது சேகரித்துக்கோங்க. அந்த வேப்பிலையை மேல கொத்தா வச்சு அது மேல ஒரு தேங்காய் வச்சு உங்க வீட்டு நிலைவாசல்ல வைங்க. வாசல் படிக்கிட்ட என்னால வைக்க முடியாதுங்க, அது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா, வாசல் கதவை திறந்த உடனே எல்லாரும் பாக்குற மாதிரி பிளேஸ் இருக்கும் இல்லையா? சில வீட்டுல வந்து வரவேற்பறை மாதிரி கொஞ்சமா முன்னாடி இடம் விட்டுருப்போம். அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்டூல் அல்லது ஒரு மனை பலகை வச்சு இப்ப நீங்க தயார் பண்ணி வச்சிருக்கிறத அப்படியே வைக்காம ஒரு தட்டுல கொஞ்சம் அரிசி பரப்பி அந்த அரிசி மேல அந்த சொம்பை தூக்கி வச்சிருங்க. மொத்தத்துல இது ஒரு கலசம் மாதிரி. இந்த கலசத்தை தை செவ்வாய் என்று அதிகாலை உங்க வீட்டுல நீங்க வைக்கும் போது குலதெய்வம் உங்கள் இல்லம் தேடி வரும். அந்த தண்ணீர் மூன்று நாட்கள் அப்படியே இருக்கட்டும். தை வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் அந்த தண்ணீரை எடுத்து உங்க வீட்டை சுத்தி தெளிச்சு விடுங்க. ஏன்னா தை வெள்ளிக்கிழமை பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த நாள், தை அமாவாசை. அதனால அதற்கு முதல் நாள் மூன்று நாள் உங்கள் வீட்டுல இருந்த எல்லா கெட்ட விஷயங்களையும் எடுத்து அந்த தண்ணியானது வெளியில அனுப்பிடும். அந்த தண்ணீர் பாத்தீங்கன்னா சுத்தமா இன்னும் தெய்வ சக்தி நிறைந்ததாக இருக்கும். அந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி எல்லா இடத்துலையும் தெளிச்சு விட்டுட்டு அந்த தேங்காயை நீங்க சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த வேப்பிலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்க இது. வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இதை தை செவ்வாய் காலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து பத்து மணிக்குள்ள உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப தவறாம செஞ்சிருங்க. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா பதில் கொடுக்கறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.